பிரபஞ்ச சக்தியால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போகும் கடகராசிக்காரர்களே, பிரபஞ்சத்திட்ட நீங்கள் இப்போ என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த பரம்பொருள், இந்த உலகத்தில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் இந்த கடகராசிக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். அள்ளி கொடுப்பதில் முருகப்பெருமானுக்கு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அள்ளி கொடுப்பதில். அந்த பாட்டை பாருங்க. அப்படியே பார்க்கும்போது நம்மளாம் அப்படியே மெய் சிலிர்த்துருவோம். அந்த பாட்டை கேட்கணும். நீங்கள் கேட்டுட்டு இந்த பதிவை பாருங்கள். யூடியூப்பில் போய் அள்ளி கொடுப்பதில் போடுங்க முருகனுடைய பாட்டு. அவனுடைய வல்லமை இப்போ உங்களுக்கு தெரியும். அவன் கொடுக்க போகிறான், அவன் கெடுக்கலை. உங்களுக்கு எதுவுமே கடவுள் கொடுக்கலே நீங்கள் இப்போ நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கொடுக்கிற நேரம் வந்துருச்சிங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க போகுது, பணத்தை கொடுக்க போகுது, பொருளை கொடுக்க போகுது, நிம்மதியை கொடுக்க போகுது. 27/11/2025க்குள் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் துலா ராசியில் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டம் பிரபஞ்ச சக்தி கடகராசிக்காரர்களை உயர்த்தப் போகிறது. இதுக்கு அம்பாள் அபிராமி துணை புரிகிறாள். நல்லதை செய்வாள் அபிராமி, நல்லதை மட்டும் செய்வாள் அபிராமி. இந்த புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், இந்த நாட்களில் சரியா பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில துலா ராசியில சுக்கிரன் பிரவேச காலம். கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நீசத்தில் இருப்பார். துலா ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சியில் இருப்பார். ஒரு இடத்துல பவர் இழந்திருக்கிறாரு, ஒரு இடத்துல பவரில் இருக்கார். இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்குங்க. அரசியல் கட்சி என்ன பண்ணுன்னா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கலாம், இன்னொரு இடத்துல ஆளுங்கட்சியாக இருக்கலாம். இப்போ மாநிலங்கள் வாரியாக பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அதில் யார் யாருக்கு எப்படி எப்படி லாபம் இருக்குது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதில் கடகராசியை முதல்ல எடுத்துக்கிறோம். கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் சரிசமமாக பாவிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதாவது எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். இதுதான் வரணும்னு இல்லை, நான் எதிர்பார்த்தையா நிறையா, அதெல்லாம் எதுவும் வர மாதிரி தெரியல. சரி, வரதை நான் எப்படி இனிமேல் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு புது வியூகத்துக்கே வந்துட்டீங்க கடகராசிக்காரர்கள்லாம். நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து இனிமேலாம் சரி வராது, நாங்களே களத்தில் இறங்குறோம், நாங்களே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், நாங்களே ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள கடகராசி உள்ளே வந்தாச்சு. அதுவே உங்களுடைய பலம்.
நீங்கள் சேலஞ்சில் ஜெயிக்க போகிறீங்க, இது உண்மை. நீங்கள் என்ன சேலஞ்சு நீங்கள் நினச்சி வச்சுருக்கீங்களோ அந்த சேலஞ்சில் ஜெயிக்க போகிறீங்க. இந்த சேலஞ்சில் ஜெயிக்க போகிறதே உங்களுக்கு கோடியில் லட்சத்தில் கோடியில் புரள்வதற்கு வாய்ப்பு. ஸோ இது நீங்கள் போடுற திட்டத்தை விட கடவுள் இப்போ நீங்கள் போடுற திட்டத்தை மறுக்காமல் செயல்படுத்த போகிறார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 3வது வீட்டிலையும் 4வது வீட்டிலையும் பிரவேசம் பண்ணுறார். இந்த 3வது வீடு 4வது வீட்டில் பிரவேசம் பண்ணுறதுனால சுக்கிரன் உங்களுக்கு வருமானத்தை உயர்த்தி கொடுக்க போறார், வசதிகளை உயர்த்தி கொடுக்க போறார், வாழ்க்கையில மிகப்பெரிய உன்னத நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போறார். சில தார்மீக பொறுப்புகள், அதாவது எனக்கு இதெல்லாம் கொடுத்தே ஆகணும், நடத்தி ஆகணும் அப்படி நினைச்சிருப்போம்ல, அந்த பொறுப்புகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து சேரப்போகுது கடகராசிக்காரர்களே. சௌபாக்கியம். இந்த 3வது இடத்துல சுக்கிரன் வந்து நீசமாக இருந்தாலும் இந்த சந்திரனுக்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. சந்திரனுக்கும் புதனுக்கும் அம்மா புள்ளன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த புதனை அரவணைக்கக்கூடிய ஒரு ராசி கடகம், சந்திரனுடைய ஆட்சி பெற்ற வீடு. அந்த சந்திரன் உச்சம் பெற்ற வீடு வந்து ரிஷபம். அப்ப இந்த புதனுடைய இடத்துல இந்த சுக்கிரன் நீசமே அடைஞ்சாலும் இந்த கடகத்துக்கு மட்டும் என்ன பெரிய பலன்னா, 3வது இடத்துல உங்க ராசிக்கு 3வது இடத்துல போய் நீசம் அடைகிற இந்த காலகட்டம் சௌபாகியத்தை கொடுக்கும். சேர்த்து வச்சிருந்த பணமெல்லாம் இப்போ உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க, கிஃப்ட் கொடுப்போம், உங்களுக்காக இன்னொருத்தவங்க செலவு பண்ணுவாங்க. செல்வம் சேரும், பணம் சேரும், நிறைய கிஃப்டெல்லாம் வரும். உங்கள் மேலே அபிமானமாக சில பேர் உங்கள் மேலே என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய மனம் அந்த காதல் சந்தோஷம் இதெல்லாம் நிம்மதியை கொடுக்கும். பணம் சேர்க்கிற எண்ணம் வரும். ஒரு சூப்பராக இருக்கும் இந்த வாரம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஆமாம், இது வந்து 3வது இடத்துல வரும்போது செல்வம் சேரும். அதே அடுத்த 4வது இடத்துக்கு வர்றார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3/11/2025க்குள் நடக்கும். 10/10/2000 எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் வெறும் டைமிங்லேயே போகுது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து எப்படி சௌபாக்கியத்தை கொடுக்கிறார், வருமானத்தை கொடுக்கிறார். ஏற்கனவே நீங்கள் வச்சிருந்த பணத்தை நீங்கள் உங்களுக்காக தேடப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பந்துக்கள் கூட்டம் கிடைக்கும், சொந்தம் கிடைக்கும், உறவு கிடைக்கும். உறவுகள் முன்னாடி உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
உங்களுக்கு உறவு மூலமாக லாபம் கிடைக்கும். ஒரு புது உறவு வந்தே சேரும். ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கை உயர்வு ஏற்படும். இந்த உறவினால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதிங்கிற வார்த்தையை ஒரு கியூட் மூமெண்ட்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சின்ன குழந்தை மாதிரி ஆக போறீங்க கடகராசிக்காரர்கள். ஆமாங்க, உங்களுக்குள்ளேயே அழகான தருணங்கள். இந்த சான்சஸ்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க கடகராசிக்காரர்களே. ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயங்கள், ஒரு மனிதருக்கும் மனிதருக்கும் ஒரு அழகான பழக்க வழக்கங்கள், ஒரு சின்ன கியூட் மூமெண்ட்லாம் நடக்க போகுது. நிறைய ஹியூமர் சென்ஸ் உள்ளே வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் பஞ்சாக பறக்க போகுதுங்க. உறவுகளால் உன்னதம் ஏற்பட போகுது. ஸோ கடகராசிக்கு இந்த துலார் ராசியில் வந்து இந்த சுக்கிரன் உட்காரும் போடுற காலமும், kanni raasi யில் உட்கார்ற அந்த ரெண்டு காலமும் உங்கள் வாழ்க்கையை நிம்மதியை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, நீங்கள் எதிர்பார்க்குற இன்பத்தை கொடுக்க போகுது. சில பேர் டூர் போவீங்க, சில பேர் நல்லா தூங்குவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, உடம்பு திம்மு திம்மு திம்முன்னு ஏறும். நீங்கள் வேணால் பார்த்துங்க, சேலஞ்சு. வெயிட் லாஸ் பண்ண முடியாது, வெயிட்டு ஹெவி ஆகிடும். பார்த்துங்க, வெயிட் ஏறும், வெயிட்டு உடம்புலையும் ஏறும், வாழ்க்கையிலையும் வெயிட் ஏறும். ஆமாம், பிடிச்சதெல்லாம் நடக்க தானே போகுது. இது ஒரு அற்புதமான காலகட்டம். கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சுக்கிரன் இருக்கிற இந்த காலகட்டம் இந்த நவம்பர் மாதம் 3ஆம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல பொசிஷனை, நமக்கு நிம்மதியான காலத்தை இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்குறார். போட்டி போட்டு கொடுக்குறார். ஒரு பக்கம் குரு கொடுக்க போகிறார், ஒரு பக்கம் சுக்கிரன் கொடுக்குறார். கடகத்திற்கு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம், அழகான தருணங்கள். எந்த வாய்ப்புகளையும் தவற விடாதீங்க. விசேஷ பலன்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்தே தீரும் கடகராசிக்காரர்களே. விசேஷ பலன்கள். நம்ம ஏதாவது ரொம்ப நாள் போட்டிருந்தா, எப்பா எனக்கு ஏதாவது கொஞ்சமாவது விடுதலை கிடையாதா, விமோச்சனம் கிடையாதா, இந்த உறவெல்லாம் என்னை இப்படி புறக்கணிச்சிட்டாங்களே, என் சொந்தங்கள் புறக்கணிச்சிட்டாங்களே, ஒரு உறவுக்காக நான் 4 உறவை இழந்தனே, இப்படிலாம் நினச்ச இந்த கடகத்திற்கு பந்துக்கள் கூட்டம், அதிகாரிகளால் உங்களுக்கு முன்னேற்றம், சக மனிதர்கள் உங்களை பாராட்டக்கூடிய தருணம், நிம்மதி கிடைக்கக்கூடிய தருணம். All the best. நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில், இந்த சுக்கிரனுடைய இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில், திங்கக்கிழமை திங்கக்கிழமை சுக்கிர ஹோரையில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. திங்கக்கிழமையில் சுக்கிரஹோரையில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. சிவாலயத்தில் இருக்கிற நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க. நிச்சயம் இந்த சுக்கிர பகவான் பரிபூர்ணமாக நன்மைகளை செய்வதை மனசார நீங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையில் சேஞ்ச் ஆகிறத சேலஞ்சாக சொல்கிறேன். பல சேலஞ்சை நீங்கள் வின் பண்ண போகிறீங்க. நல்ல சேஞ்சஸை உங்கள் முகத்தில் ஒரு பிரகாசம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது கரெக்டாக 2025 நவம்பர் மாதத்தில் ஒரு ஃபோட்டோ எடுங்க. உங்களுடைய பிரகாசம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நிச்சயமாக பிரகாசம் இருக்கும். சந்தோஷமாக வச்சுக்கிங்க முகத்தை. சிரிப்பு சிறப்பை கொடுக்கும். பெருமாளை சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையில் பெருமாளை சுக்கிர ஹோரையில் வழிபாடு பண்ணுங்கள். வாரம் 2 நாள் சுக்கிர ஹோரை எடுத்துங்க. சக்தி உங்களுக்கு உள்ளே வந்துடுவான். சக்தி உள்ளே வந்து முகத்தை பிரகாசமாக்க போகிறா. வாழ்க்கையில் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. நல்லதே நடக்கும். கடகராசிக்காரர்களே, இந்த சான்சஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்த்துக்கள்.